யாழில் மாணவியிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர் எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கை. தேசபந்துவின் கைதை தடுக்கும் ஜனாதிபதி அனுரவின் டீல் அம்பலம். யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரி தொடர்பில் பிரதமர் அதிர்ச்சி தகவல். சிறுமி மீது பாலியல் வன்கொடுமை, மைத்துனர் கைது. கிழக்கில் முஸ்லிம் தீவிரவாத குழுக்களின் தலைவராக மருத்துவர். பொதுமக்களிடம் வசமாக சிக்கிய திருடன் நையப்புடைப்பு, தமிழர் பகுதியில் சம்பவம். யாழ் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் கிருஷ்ணாவை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். எஸ்கே உலக் என்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா இளவாலை காவல் நிலைய சிறைக்கூடத்தில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யூடியூபர் இளவாலை காவல்துறை பிரிவிற்குட்பட்டு பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து காணொலி பதிவு செய்துள்ளார். இந்த காணொலியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. இதுகுறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்திய இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதன்போது அவருடன் இன்னும் 3 பேர் என மொத்தமாக 4 காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம், ஊரிளைஞர்களின் வாக்குமூலத்தை பெற்றனர். அதன் பின்னர் நால்வரும் கைது செய்யப்பட்டனர். வற்புறுத்தல், அத்துமீறி வீட்டினுள் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நால்வரில் ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றில் பயிலுனராக பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வீரசேகர கிராம பகுதியில் 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து 29 வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனவரி 23ஆம் திகதி முதல் பிப்ரவரி 20ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் குறித்த சிறுமி பாடசாலைக்கு சென்று வந்து வீட்டில் இருந்த போதெல்லாம் அவரின் மைத்துனரான சந்தேக நபர் வீட்டுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குறித்த சிறுமி தனது தாயாரிடம் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டு வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி இருக்கின்ற நிலையை பார்க்கும் போது கவலை அளிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் இடம்பெறும் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது ஆசிரியர் சேவையில் இருக்கின்ற ஆசிரியர் வளாகத்திற்கு அப்பாற்பட்டு கல்வியற் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள பீடங்கள் ஊடாக பயிற்சி பெறுகின்ற ஆசிரியர்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். கல்வியற் கல்லூரிகள் இருக்கின்ற நிலையை பார்க்கும் போது கவலையாக இருக்கின்றது. பொலனறுவை, யாழ்ப்பாணம் போன்ற கல்வியற் கல்லூரிகளை பார்வையிடச் சென்றேன். எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக வரக்கூடிய அங்கிருக்கின்ற மாணவர்கள் எந்த வசதியும் இல்லாமல் இருக்கின்றனர். சரியான விடுதி வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் இல்லை. பாடசாலைகளில் திறன் வகுப்பறைகளை பற்றி கதைக்கின்றோம். படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னமும் கரும்பலகை மாத்திரமே இருக்கின்றது. சரியான மின்சார வசதிகள் இல்லை, உட்கட்டுமான வசதிகள் இல்லை. இந்த நிலையில் பாடசாலைகளுக்காக 11,000 மில்லியனை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒன்று முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதை தடுப்பதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு கோமகம பகுதியில் அண்மையில் நடந்த ஒரு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என அதன்போது அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ரணவக்க, தேசபந்து ஏன் கைது செய்யப்படவில்லை? டிரான் அலஸ் அவருக்கு பின்னால் இருக்கிறார். டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் அனுரகுமார எடுக்க மாட்டார். அதுதான் அவரது ஒப்பந்தம் என்று தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்களாக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த போதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் காரணமாக தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட மாட்டார் என முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். அக்கரைப்பற்று 8ஆம் பிரிவில் இன்று அதிகாலை நேரத்தில் திருட வந்த நபரை பொதுமக்கள் நையப்புடைத்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த நபரும் அவரது நண்பர்களும் இணைந்து நேற்றிரவு முதல் அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு பகுதிகளில் பல இடங்களில் திருட முயற்சித்துள்ள நிலையில் ஒருவர் மாத்திரம் வசமாக மாட்டிக்கொண்டுள்ளார்.
குறித்த நபர் வீட்டில் உள்ளவர்களின் நடமாட்டத்தை அவதானித்து வீட்டிற்குள் புகுந்து அறையொன்றினுள் ஒளிந்திருந்து அங்கிருந்த பையொன்றை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறுகையில் அதனை அவதானித்த வீட்டின் பெண் கூச்சலிடவே அவ்விடத்தை விட்டு தப்பியோடியுள்ளார். இருந்த போதிலும் அயலவர்களின் முயற்சியால் பிடிக்கப்பட்ட நபரை மக்கள் நையப்புடைத்து திருடப்பட்ட பை ஒளித்து வைக்கப்பட்ட இடத்தினை காட்டுமாறு தாக்கியுள்ளனர். அடியினை தாங்க முடியாத நபரும் குறித்த வீட்டிலிருந்து சுமார் 50 மீட்டருக்கு அப்பால் உள்ள வீட்டில் அவ்வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமலே மறைத்து வைக்கப்பட்ட பையினை எடுத்துக் கொடுத்துள்ளார். அத்தோடு தன்னுடன் வந்த ஏனையவர்களின் விவரத்தினையும் வழங்கியதோடு திருடிய முறை தொடர்பிலும் பொதுமக்கள் மத்தியில் தெரிவித்துள்ளார். திருடனை நையப்புடைத்த பின்னர் பொதுமக்கள் ஊர்வலமாக கொண்டு சென்று அக்கரைப்பற்று போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதே நேரம் அநாதை இல்லங்களுக்கு நிதி அறவீடு மற்றும் ஏழைகளுக்கான நிதி அறவீடு என கூறிக்கொண்டு யாருடைய அனுமதியுமின்றி கிராமங்களுக்குள் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் நடமாடுகின்றதாகவும் அவர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அக்கரைப்பற்று பிரதேச மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையின் கிழக்கு முஸ்லிம் தீவிரவாத குழுவின் தலைமைத்துவத்தை கல்முனையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் வழங்குவதாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த அமைப்பை நடாத்தி வரும் மருத்துவர் என்றும் அவர் ஏற்கனவே ஒரு அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரிகிறார் என்றும் குறித்த தேரர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஞானசார தேரர் மேலும் கூறுகையில், இந்த உலகம் பயனற்றது, குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க கூடாது, புத்தகங்களை படிக்கக்கூடாது என்று பிரசிக்கும் இந்த தீவிரவாத தலைவர் கடவுளுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். தொடர்ந்தும் அவர் தலதா மாளிகையில் கண்காட்சி நடத்தப்பட உள்ள நிலையில் இந்த தீவிரவாத குழு குழப்பங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு குறைவு என்றும் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஞானசார தேரரின் இந்த கருத்துக்கள் பல்லின மக்கள் வாழும் இந்நாட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்ற நிலையில் இனங்களுக்கு இடையில் விரிசலையும் ஏற்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர்.